இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சதுன்னா அதை விட பெரிய பரிசு எனக்கு எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பா உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்குன்ற நம்பிக்கையோட நம்ம கதையை தொடரலாம். நண்பர்களே, நிறைய பேர் தன்னோட பல வருஷம் பழகினவங்கள கூட சரியா புரிஞ்சுக்காம இருக்காங்க. ஆனா சில பேரை பார்த்த உடனேயே அவங்கள பத்தி ஒரு அபிப்பிராயத்துக்கு வந்துடுறாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம இந்த கதையை பார்க்க போறோம். இந்த கதை கேட்க ரொம்பவே நல்லா இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும். இந்த கதையோட முடிவுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு புரியும் இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்னதுக்கான அர்த்தம் என்னன்னு. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? தன் மகள் கல்பனாவை படித்த பெரிய பணக்கார வீட்டு பையன் என்று பெண் பார்க்க வரப்போவதில் தலைக்கால் புரியவில்லை ராணிக்கு. அக்கம் பக்கமெல்லாம் தானே வழிய போய், தெரியுமாடி கோகிலா, என் பொண்ணு கல்பனாவுக்கு தாய்லாந்து பையன் வரன் வந்திருக்கு, அதிர்ஷ்டக்காரிடி என் பொண்ணு என்றாள். ஆமா ஆமா, படிப்பே சரியா வராம 10ஆம் வகுப்போட நிறுத்தி வீட்டோட கிடக்கிறவளுக்கு ஃபாரின் மாப்பிள்ளையா, பலே பலே என்று கிண்டலாக கேட்டாள் கோகிலா. ராணியின் நாத்தனார் மகன் முரளி அவனுடைய 5 வயதில் மொட்டையடிக்க பழனிக்கு போகும்போது கார் விபத்தில் அவனை பெற்றவர்கள் இறந்து போயினர். ஒரு கால் ஊனமான நிலையில் உயிர் பிழைத்த முரளியை தன் வீட்டில் வளர்க்க நினைத்தார் ராணியின் கணவர் சிவராமன். அப்போதுதான் கல்பனா பிறந்து ஓராண்டு ஆகியிருந்தது. முரளி தங்கள் வீட்டுக்கு வருவதில் ராணிக்கு துளியும் விருப்பமில்லை. அனாதை இல்லத்தில் சேர்க்கலாமே என சிவராமனிடம் கூற பிடிவாதமாக மறுத்துவிட்டார். ஊனக்காலோடு அவன் விந்தி விந்தி நடப்பதை பார்த்து முகம் சுளிப்பாள். ராணி மகளை விட அவன் அதிகம் படித்துவிடக் கூடாது என்ற பொறாமையில் 10ஆம் வகுப்போடு முரளியின் படிப்பை நிறுத்திவிட்டு வீட்டு வேலைகளுக்கு வைத்து கொண்டாள் ராணி. அவனும் சற்று அசடாக வெகுளியாக இருந்தது அவளுக்கு வசதியாக போனது. ராணிக்கு மட்டுமல்லாமல் தெருவில் யார் அழைத்தாலும் அவர்களுக்காக சகல வேலைகளையும் சலிக்காமல் செய்வான் முரளி. இதை பார்த்து மனம் வேதனை அடைவார் சிவராமன். முரளிக்காக பரிந்து பேசினால் அவனுக்கு சாப்பாடு போடாமல் இருந்து விடுவாளோ என்று பயந்தார். தன்னை இலக்காரமாக பேசுவதையும் அடிமை போல் நடத்துவதையும் இதுவரை சிவராமனிடம் புகார் சொன்னதே இல்லை முரளி. சற்று நேரத்தில் கல்பனாவை பெண் பார்க்க தாய்லாந்து பையனும் அவன் அம்மாவும் வரப்போவதாக போனில் தெரிவித்தார் தரகர். மகளை சிங்காரித்து விட்டு சிவராமனிடம், என்னங்க பொண்ணை பிடிச்சி போயிட்டா உடனே நிச்சயதார்த்தம் வச்சுக்க சொல்லுவாங்களாம், தட்டு மாத்திக்க ரெடியா இருக்கணும், வரதட்சணை எல்லாம் கேட்க மாட்டாங்க, ஆனா தட்டில் கோட் சூட்டுக்கு 5000 ரூபாவை கவரில் போட்டு வச்சாதான் பெண் வீட்டுக்கு மதிப்புன்னு தரகர் சொல்லியிருக்காருல்ல, வங்கிக்கு போய் பணம் எடுத்துட்டு வாங்க என்றாள் ராணி. வங்கிக்கு சென்ற சிவராமன் திரும்பி வருவதற்குள் மாப்பிள்ளையும் அம்மாவும் காரில் வந்து இறங்கிவிட்டனர். காலை நொண்டி எடுத்து அவர்களை வரவேற்ற முரளியை பார்த்து பல்லை கடித்தார் ராணி. யார் இந்த பிள்ளை? பார்க்க அப்பாவியா இருக்கானே. காரில் இருந்து நாங்கள் இறங்கினதும் பூ பழம் கொண்டு வந்த எங்க பைய வாங்கி எங்களை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்தானே என்றாள் மாப்பிள்ளையின் அம்மா. அவன் எங்க வீட்டு எடுபடியாள் என்று கூசாமல் பொய் சொன்னாள் ராணி. மாப்பிள்ளை பையன் போனில் பேசிக்கொண்டே இருந்தான். வீட்டுக்காரரு வங்கிக்கு போயிருக்காரு, இதோ வந்துருவாரு என்றாள் ராணி. அப்படியா? தரகர் முக்கிய வேலையா வெளியூர் போக வேண்டி வந்ததால் இங்க வர முடியலன்னு போன் செஞ்சாரு. இவன் தான் என் பையன் ரஞ்சித். இவனுக்கு இப்ப 26 வயசாகுது. ஆனா இவனுக்கு 6 வயசு இருக்கிறப்பவே இவனோட அப்பா மாரடைப்புல இறந்துட்டாரு. ரஞ்சித், உன் வருங்கால மாமியாருக்கு வணக்கம் சொல்லுப்பா. எப்ப பார்த்தாலும் ஆபீஸ் வேலைன்னு போன்லயே இருக்கலாமா என உரிமையுடன் கோபித்து கொண்டாள் அம்மா. I am sorry என ராணியை பார்த்து கை குவித்தான் ரஞ்சித். ராணிக்கு பெருமை பிடிபடவில்லை. அறைக்குள் அலங்கார வள்ளியாக முறுக்கை கடித்து கொண்டிருந்த மகளின் கன்னத்தை தன் இரு உள்ளங்கைகளில் பற்றினாள். மாப்பிள்ள பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காரு, நல்ல பண்பானவரா தெரிகிறாரு. அவர் அம்மா சொன்னதும் போன்ல முக்கியமா பேசுனதை நிறுத்தி எனக்கு வணக்கம் சொன்னாருடி, நீ அதிர்ஷ்டக்காரி என மகிழ்ந்து போனாள் ராணி. ஏம்மா படிச்சவருங்கிறீங்க, 10ஆம் கிளாஸ் ஃபெயிலான என்னை எப்படிம்மா கட்டிக்க சம்மதிப்பாரு என்றாள் கல்பனா. அடியே, ஒரு மாசம் முன்னாடி உன் போட்டோவை தரகர் அவங்க வீட்டில் காமிச்சதும் எங்க குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு தான் வேணும்னு பேசி முடிவு செஞ்சுதான் வந்திருக்காங்க என்ற ராணி மறுபடியும் கூடத்திற்கு வந்தாள். எங்க ஊர் கிராமமும் இல்லை, டவுனும் இல்லை, வங்கியும் ஒன்னே ஒன்று தான் இருக்கு. சிவராமன் மாமா இப்ப பணம் எடுக்கத்தான் வங்கிக்கு போயிருக்காரு என அங்கு பேசி கொண்டிருந்த முரளியை சுட்டு விடுவது போல பார்த்தாள் ராணி. வீடு திரும்பிய சிவராமன், மன்னிக்கணும், போன இடத்துல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்று சொல்லி வணங்கினார். பணக்கவரை முரளியிடம் கொடுத்து பீரோவில் வைக்கும்படி கூறினார். ஒரு நிமிஷம் என்று சொல்லிவிட்டு போனை காதில் வைத்தபடியே வாசல் பக்கம் போனான் ரஞ்சித். பொண்ணை வர சொல்லுங்க என்றாள் ரஞ்சித்தின் அம்மா. ராணி உள்ளே போன போது பணக்கவரோடு வாசல் பக்கம் போய்விட்டான் முரளி. கல்பனாவை பார்த்ததும் படிப்பு இல்லைனாலும் பார்க்க லட்சணமாத்தான் இருக்கா என்ற ரஞ்சித்தின் அம்மா அருகில் மகனை காணாமல் திகைத்தாள். இப்படிதாங்க, இவன் எங்க வந்தாலும் இவனை கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க விடாம போனில் சதா ஆபீஸ் பேச்சுதான் என்றாள் ரஞ்சித்தின் அம்மா. மாப்பிள்ளை இல்லைன்னா ஆபீஸே ஓடாது போல இருக்கே என வியப்பில் விழிகளை விரித்தாள் ராணி. உள்ளே வந்த ரஞ்சித் சாரி என்று சொல்லிவிட்டு கல்பனாவை பார்த்தான். பிறகு, அம்மா எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா, சம்பிரதாயம் எதுவும் இப்ப வேண்டாம், நேரா கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிடுங்க. அதுவும் நான் தாய்லாந்துக்கு திரும்புவதற்குள், லீவ் அதிகம் இல்லை, கோவிலில் சிம்பிளா செய்தாலும் ஓகே தான். என்னம்மா சொல்றீங்க என்றான் ரஞ்சித். ஆஹா, அதுக்கென்ன, நிச்சயதாம்பூலம் என்பதை இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு முதல் நாள் தான் வைக்கிறாங்க.
அப்படியே செய்வோம் சம்பந்தி, நீங்க ஒரு நல்ல நாளா பார்த்து சீக்கிரமா பத்திரிக்கை அடிங்க என்று சொல்லியபடி எழுந்தாள் ரஞ்சித்தின் அம்மா. அம்மா, என்னோட ஆபீஸ்காரங்க 2 பேரை இப்போ நான் ஈரோட்டில் அவசரமா சந்திக்கணும். அதனால எனக்கு இப்போ ஒரு கார் வருது, அதுல நான் முன்னாடி கிளம்புறேன். நீங்க நாம வந்த கார்லயே கோயம்புத்தூர் போயிடுங்க. நானும் ராத்திரி லேட் ஆனாலும் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன் என்றான் ரஞ்சித். சரிப்பா, நீ கிளம்பு என்றவள், இவன் இப்படிதான் ஆபீஸுக்கே ஓடாய் உடைப்பான் என மாப்பிள்ளையின் அம்மா பெருமையாக கூறினாள். ராணிக்கு கால் நிலத்தில் தங்கவே இல்லை. மாப்பிள்ளை மற்றும் அவனது அம்மா சென்றதும் அங்கு முரளி இல்லாததை கவனித்து, ஆமா முரளி எங்க என்றார் சிவராமன். அதானே, எங்க போனா அந்த லூசு பைய? ரொம்ப நேரமா அவனை காணோம். அவன் கையில பணத்தை வேற கொடுத்துருக்கீங்களே, அதோட கம்பி நீட்டிட்டானோ என அலறினாள் ராணி. சேச்சே, அவனை அப்படியெல்லாம் பேசாதடி என்றார் சிவராமன். நல்ல சமயம் பார்த்து நழுவிட்டான் திருட்டு பைய, பணத்தோட ஓடிட்டான் பாருங்க என்றாள் ராணி. வெறும் 10,000 ரூபாய்க்காக துரோகம் செய்ய மாட்டான் முரளி என சிவராமன் வாதிட்டாலும் அன்று இரவு வரை முரளி வீடு வராமல் போனதில் அவருக்கும் மனம் குழம்ப ஆரம்பித்தது. அப்பாவியாக அசடாய் இத்தனை காலம் நடித்து விட்டானோ, ஏன் இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிப்போனான் என மனதுக்குள் விசும்பினார் சிவராமன். நடு இரவு கதவு தட்டப்படவும் குழப்பமாக கதவை திறந்தார் சிவராமன். வாசலில் போலீஸ்காரன் நின்று கொண்டிருந்தார். அவர் அருகில் தலை குனிந்தபடி நின்றான் முரளி. தூக்க கலக்கத்தில் எழுந்து வந்தவள், நான் தான் சொன்னல்ல, இப்ப பாருங்க போலீஸ் அவனை வீட்டுக்கே கூட்டி வந்திருக்கு என கத்தினாள் ராணி. ஆமாமா, முரளியை டவுன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வண்டியில தான் இங்க நாங்க கூட்டிட்டு வந்தோம். பார்க்க அப்பாவி போல இருந்தாலும் இவன் என்ன காரியம் செஞ்சிருக்கான் தெரியுமா என்றார் போலீஸ்காரர். அத்தை மாமா என்னை மன்னிச்சிடுங்க, உங்ககிட்ட சொல்லாம ஓடி போயிட்டேன். பெண் பார்க்க வந்த அந்த பையன் ரஞ்சித் வாசலில் போனில் பேசியதை தற்செயலா ஒட்டு கேட்டேன். அவன் தாய்லாந்தில் எப்பேற்பட்ட வேலை பார்க்கிறான் என்பது அவன் பேச்சுல தெரிஞ்சுது. அதனால போன்ல அவன் குறிப்பிட்ட இடத்துக்கு அவனை தொடர்ந்து நம்ம ஊர் கணேசன் ஆட்டோல ஏறி போனேன். ஈரோட்ல ஒரு மாடி வீட்டுல அவன் ஏறினான். ஆட்டோவை அனுப்பிட்டு அக்கம் பக்கம் பார்த்து உஷாரா நானும் ரோட்ல கிடந்த துடப்பத்தை எடுத்துக்கிட்டு பெருக்க போற மாதிரி பின்னாடியே போனேன். ரஞ்சித் மாடிப்படியில ஏறி மேல போனதும் மூடி இருந்த அறையில நடக்கிறத கதவு சாவி துவாரம் வழியா பார்த்து நான் ஆடி போயிட்டேன் மாமா. அங்க 4-5 பொண்ணுங்களை கட்டி வச்சிருந்தாங்க. எனக்கு ஏற்கனவே ரஞ்சித் போன்ல பேசுறப்பயே ஒரு சந்தேகம் வந்துச்சு. அந்த இடத்துல அந்த மாதிரி பார்த்ததும் எனக்கு ரஞ்சித் மேல இருந்த சந்தேகம் உறுதியானதால உடனே கீழே இறங்கி வந்து போலீஸ்க்கு என் போன்ல விவரம் சொன்னேன் என நெகிழ்ந்த குரலில் கூறினான் முரளி. போலீஸ்காரர் தொடர்ந்தார். ஆமாங்க, அந்த அயோக்கியன் ரஞ்சித் இந்தியாவிலிருந்து தாய்லாந்துக்கு பெண்களை கடத்தி வியாபாரம் செய்கிற கோஷ்டியில இருக்கிறான். நல்ல வேளை முரளிக்கு சந்தேகம் வந்து பின்தொடர்ந்து போய் எங்களுக்கு சொன்னான். நாங்க சுத்தி வளைச்சி அந்த கும்பலை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்தோம். ரஞ்சித் பலகாலமா இந்த வேலை தான் செஞ்சிட்டு இருக்கான். இந்த வேலையெல்லாம் நடந்து முடிய இவ்வளோ நேரமாச்சு. முரளிக்கு நன்றி சொல்லி அவரை பாதுகாப்பா வீட்டில் விட்டு வர சொல்லி நடந்த எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும்னு என்னை இவரோட அனுப்பி வச்சார் இன்ஸ்பெக்டர். அப்ப நான் வரேன் சார் என விடைபெற்று கொண்டார் போலீஸ்காரர். அட கடவுளே, அந்த அயோக்கிய பையன் நம்ம கல்பனாவை கல்யாணம் செஞ்சிருந்தா என்ன ஆகுறது என்று வீறிட்டாள் ராணி. ஆமாமா, அப்படி நடக்காம நம்மளை காப்பாத்திட்டான் நம்ம முரளி என நெகிழ்ந்து போய் பேசினார் சிவராமன். மாமா, அவசரத்துல பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டேன் மாமா, இந்தாங்க என பணத்தை அவரிடம் நீட்டினான் முரளி. பணம் என்னடா பணம், உன் குணம் இப்பவாது சில அல்பங்களுக்கு தெரியட்டும் என கூறி அவனை இறுக தழுவி கொண்டார் சிவராமன். உங்களுக்கு இந்த கதை கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற பல நல்ல கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.